நம்முடைய வடபாரதத்தில் கல்யாணமெல்லாம் பார்த்தீங்கன்னா சாயந்தர நேரம் நடக்கும், இரவு நேரத்தில். இதை பற்றி ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா? முகூர்த்தம் என்றது காலையில் தான். காலையில் ஆறு மணிக்கு முன்னாடி முகூர்த்தம் கிடையாது, சாயந்தரம் ஆறு மணிக்கு பிறகு முகூர்த்தம் கிடையாது. அப்படின்னா கல்யாணம் ஏன் ராத்திரி வந்தது? நாம் இதை ஆழமாக யோசித்து பார்க்கணும். இந்த கல்யாணங்கள், திருமணங்கள் எல்லாம் இஸ்லாமியர்களுடைய ஆட்சி காலத்தில் ஏதாவது பெண்கள் பூப்படைந்து இருக்கிறா, அவளுக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது அப்படி சொன்னால், அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடப்பது தெரிந்தால் இஸ்லாமிய அந்த வீரர்கள், படை வீரர்கள் அந்த பெண்ணை கடத்தி கொண்டு போய் விடுவார்கள்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியானது மறைத்து மறைத்து நடக்கப்பட்டது. அந்த திருமண நிகழ்ச்சியாக இருக்கட்டும், பூ பெய்யக்கூடிய அந்த பெரிய பொண்ணான நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இப்படி மறைத்து மறைத்து நடத்தப்பட்டது. காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சு, அது ஒரு பழக்கமாக மாறிவிட்டது. இந்த பழக்கத்துக்கெல்லாம் அடிப்படையாக இருந்தது அன்றைய ஆட்சிக்காரர்கள். அப்படி இருந்தது தான் அவுரங்கசீப்பினுடைய ஒரு ஆட்சி. நிறையா பேர் வரலாற்று ஆசிரியர்கள் இவரை போல ஒரு சக்கரவர்த்தியை பார்க்கல, எளிமையாக வாழ்ந்தார். தன்னுடைய கடைசியில் கல்லறைக்கு கூட தன்னுடைய தொப்பி தேய்த்த காசுலேருந்து கல்லறைக்கு கல்லறை கட்டணம், எனக்கு வந்து இந்த குர்ஆன் எழுதின இதுலேருந்து எனக்கு வந்து என்னுடைய இறுதி காரியங்கள் செய்யணும்னு எல்லாம் எளிமையாக வாழ்ந்தார், அப்படி வாழ்ந்தார், இப்படி வாழ்ந்தார் சொல்கிறாங்க. அதே வரலாற்று ஆசிரியர்களில் குறிப்பாக இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று கைப்பி கான் அப்படின்னு சொல்லக்கூடிய வரலாற்றில் ஒரு சக்கரவர்த்தியாக தோல்வியுற்றவர் தான் அவுரங்கசீப்னு சொல்றார். காரணம் என்ன? கடுமையான ஜிஸ்யா வரி. இந்துவாக இருந்து இந்து வாழ்க்கை முறையை பின்பற்றணும்னு சொன்னா அதுக்கு வரி கட்டணும். எந்த பண்டிகையும் நடத்த முடியாது, எந்த திருவிழாக்கள் நடத்த முடியாது. அப்படியான ஒரு கடுமையான மத விரோ இந்து மதத்திற்கு விரோதமாக திகழ்ந்தவர் aurangzeb. அது மட்டும் இல்லை, தந்தையை கொன்றவர். தந்தையை கொன்றது மட்டும் இல்லை, தனக்கு ஆட்சியில போட்டியாக வந்து விடுவாங்கன்னு சொல்லிட்டு கூட பிறந்த சகோதரர்கள் மூணு பேரை படுகொலை செய்துட்டு தான் அந்த ஆட்சிக்கு வந்தார். சரிங்க, ஆட்சிக்கு தான் வந்துட்டீங்க, ஆட்சிக்கு வந்த பிறகாவது நிம்மதியா இருந்தா தன்னுடைய ஆட்சிக்கு போட்டியாக வந்துடுவான். தன்னுடைய மகன்களையே என்ன பண்ணியிருக்காரு, சிறையில் தள்ளி கொண்டிருக்கிறார். தன்னுடைய மகன்களை சிறையில் தள்ளியிருக்கிறார். அப்படி சிறையில் தள்ளப்பட்ட ஒரு பையன் பதினாறு வருஷம் சிறை சிறையில் தள்ளப்பட்ட பையன் ஒருத்தன், அவருடைய மகன் சிறையிலே இறந்து போயிருக்கிறான். அவருக்கு பின்னாடி ஆட்சிக்கு வந்த ஆலம் ஷான்னு சொல்லக்கூடிய அவருடைய மகன் பிற்காலத்தில் பகதூர் ஷான்னு அறியப்பட்ட வெறும் நான்கு ஆண்டுகளே வந்து தன்னுடைய ஆட்சியில இருந்த அந்த பகதூர் ஷாவும் சிறையில் ஆறு ஆண்டுகள் தள்ளப்பட்டு வெறும் வெகுளி பயந்தாங்கொழியாக வெளியில வந்தான். தன்னுடைய மகன்களை தான் அப்படி பண்ணியிருக்காங்கன்னா மகளையும் சிறையில் தள்ளியிருக்கிறார். இப்படி எதையும் நம்பாம, யாரையும் நம்பாம, எதை பத்தியும் அக்கறை இல்லாம இவருடைய ஆட்சி காலம் தான் ஒரு வறட்சியான ஆட்சின்னு சொல்ல முடியும். எந்த ஒரு மன்னனும் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தால் கலையை வளர்ப்பான், நுண்கலைகளை வளர்ப்பான். ஒரு இசை இருக்கட்டும், ஒரு பாட்டு இருக்கட்டும், ஒரு நாட்டியம் இருக்கட்டும், ஒரு நாடகம் இருக்கட்டும், ஒரு இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கலைகளை எல்லாம் போற்றி வாழ்ந்தவர்கள் தான் பாரத நாட்டை சேர்ந்த அரசர்கள். ஆனால் இந்த aurangzeb, இந்த முகலாய சாம்ராஜ்யம் எப்போ வந்ததோ கலைகள் அழிக்கப்பட்டன. ஒரு சம்பவம் சொல்றாங்க.
ஒரு ஒரு கதையாக கூட இருக்கலாம், வரலாற்று ஆசிரியர்கள் சொல்ல, ஆனால் ஒரு சம்பவம் சுவையாக சொல்றாங்க. aurangzeb அப்படியே போயிட்டு இருந்தாராம். மக்கள் எல்லாம் சேர்ந்து ஏதோ ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்களாம். மக்கள் எல்லாம் ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்கன்னா கீழே இறங்கி aurangzeb பார்க்குறாராம், என்ன சம்பவம், என்ன பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு. இல்லை, உங்கள் ஆட்சி காலத்தில் இந்த இசை வந்து செத்து போச்சு, இசையை நாங்கள் வந்து ஒரு கொடும்பாவியாக வச்சு அதை வந்து அதுக்கு இறுதி காரியம் செய்துட்டு வரோம் அப்படின்னு உடனே அவருக்கு சிரிப்பு வந்துதான். சிரிப்போடு சொல்கிறாராம், பார்த்து திருப்பி உயிர் உயிர் வந்துட்டு போகுது, மொத்தமாக அதை நல்லா அழுத்தி ஆழமாக புதைச்சிருங்க அப்படின்ட்டு போனாராம் aurangzeb சக்கரவர்த்தி. இது சுவையாக பேசப்பட்ட ஒரு கதை. ஆனால் கதையாக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கொடூர மனப்பான்மையை பற்றி நாம் யோசித்து பார்க்கணும். அப்படி இருந்துதான் எல்லா இடத்துலையும் இருந்த இந்த மாதிரி எல்லா ஒரு சகஜமான ஒரு நிலை இல்லாத அந்த காரணமாக தன்னுடைய கடைசி காலத்தில் தொண்ணூற்றி ஓரு வயசுல இறந்து போறார் aurangzeb. எண்பத்தி ஏழாவது வயசுல கூட அவரே போருக்கு போக வேண்டியது, தன்னுடைய மகன்களை நம்பவே இல்லை. அதனால தனிமையில யாரையும் எதிர்பார்த்து எதையும் எதையும் பண்ண முடியாம அதன் பிறகு தனிமையில வாழ்ந்து இறந்த அந்த கொடுங்கோலனுக்கு உடனே மண் மரணம் வரல. நம்ம இந்து தர்மத்துல உடனே செத்து போயிட்டான்னு வச்சுங்க, பட்டுன்னு போயிட்டான் நல்ல ஆத்மா அப்படிம்பாங்க. ஆனா கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு இறந்த யாருன்னா aurangzeb தான். அது மட்டும் இல்லை, ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சி புரிந்த அந்த அவுரங்கசீப்பினுடைய அந்த ஐம்பதாவது ஆண்டு ஆட்சி காலத்திலேயே அவருக்கு தெரிஞ்சு போச்சு, என்னுடைய மகன்கள் அதுக்கு பின்னாடி வாரிசுகள் அழித்து கொன்று சாக போறாங்க இந்த ஆட்சிக்காக, ரத்தத்துல தான் அந்த படிக்கட்டு நனைய போது, அந்த படிக்கட்டில் ஏறி தான் அந்த அரியணையை பிடிக்க போறாங்க அவுரங்கசீப்புக்கு தெரிஞ்சு போயிடுது. கடிதம் எழுதுகிறார்கள், ஆட்சியை வேணா பங்கு போட்டுங்க, நிலத்தை பங்கு போட்டுக்குங்க, ஆனால் தயவுசெய்து தலையை உருட்டி, அதாவது தலையை கொய்து உருட்டி விளையாடாதீங்கன்னு அவர் கடிதம் எழுதிக்கிறார். அந்த கடிதம் ஆவணமாக இருக்குது. ஒரு பக்கம் அந்த கடிதம் இருந்து நடந்தாலும் கூட அதன் பிறகு அவங்க அவருடைய மகன்கள் மூணு பேர் யார் உயிரோடு இருந்தானோ அவன் ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை போட்டு செத்துட்டான். அந்த ஆலம் ஷா என்று சொல்லக்கூடிய பகதூர் ஷா தான் ஆட்சிக்கு வந்தார். நான்கு ஆண்டுகள் ஆட்சி கொண்டார். நான்கு ஆட்சிகள் ஆண்டுகள் ஆட்சி இருந்தார். இவர் ஆட்சிக்கு வரும்போது aurangzeb தொண்ணூத்தோரு வயசுல செத்தார். அவருடைய மகனான இந்த ஆலம் ஷா என்று சொல்லக்கூடிய பகதூர் ஷா ஆட்சிக்கு வரும்போது அவருக்கு வயசு அறுபத்தி ஏழு வயசு. அறுபத்தி ஏழு வயசானாலும் அரியணை ஆசை போயிருமான்னு ஆட்சி கட்டில் ஆசை. ஆட்சியோடு வந்தார். நாலு ஆண்டுகள் கூட இருக்கிறவங்களெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தார். இதில் இன்னொரு பக்கம் என்ன, ஒரு பக்கம் ரஜபுத்திரர்கள், ஒரு பக்கம் ஜாட்டுகள், ஒரு பக்கம் சீக்கியர்கள், இன்னொரு பக்கம் மராட்டியர்கள், தெற்கிருந்து விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய இது, கிழக்கே இருக்கக்கூடிய வங்காளத்து பகுதியை சேர்ந்த இந்துக்கள், இப்படி தொடர்ந்து தொடர்ந்து ஒரு போராட்டங்கள் நடந்து கொண்டே கொஞ்சம் கொஞ்சமாக சண்டை ஆரம்பிக்கிட்டே இருந்தது. இவருக்கு அறுபத்தி ஏழு வயசாகி ஆட்சிக்கு வந்தவர் எழுபத்தி ஓராவது வயசுல போட்டுன்னு போயிடுறாரு. அதன் பிறகு யார் ஆட்சி ஏறுவாங்க? திருப்பியும் சண்டை, திருப்பியும் கத்தி, திருப்பியும் ரத்தம், திருப்பியும் போட்டி, திருப்பியும் பகை. இதன் பிறகு யாரும் நிலையாக ஆட்சி நடத்தவே இல்லை. அதன் பிறகு ஒரே ஒரு ஆள் மட்டும் முகமது ஷா என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், அந்த ப பகதூர் ஷாவினுடைய மகன் வந்தார். ஆனால் அவரும் நிலைத்து நிற்க முடியல. அந்த சமயத்தில் இந்த முகமது ஷா ஆட்சிக்காக முயற்சி சென்னதில் மிக முக்கியமான ஒரு ஆள் நிஜாம் அல் முல்க் அப்படின்னு சொல்லக்கூடிய அவரை அமைச்சராக வைத்துக்கொள்ள வேண்டும் என்று ஏதோ தப்பி தவறி வந்த அந்த முகமது ஷா நினைத்தார். ஆனால் அவருக்கு அங்கேருந்து பிடிக்கல, நேராக ஹைதராபாத் வராரு. ஏன் இவரை பற்றி சொல்கிறோம்னா, பிற்காலத்தில் நாம் இந்த இவருடைய ஆரம்பத்திலேருந்து வந்த ரசாக்கர்கள் நிஜாம்களை, ஹைதராபாத் நிஜாம்களை பற்றி நாம் படிக்க போகிறோம். ஹைதராபாத் நிஜாம் என்ற அந்த பரம்பரை உருவாகிறதுக்கு காரணம் இவர் தான். இப்படியாக மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை, பாரத நாட்டை கொடூரமான வரையில் ஆட்சி புரிந்த முகலாயர்களுடைய அந்திம காரியம் இப்படி தான் இருந்தது. ஆனால் ஆபத்து முடிஞ்சதா பாரத நாட்டுக்கு? முடியல. என்ன தலையில் எழுத்து தெரியல. ஒரு பா ஒரு ஆபத்து வந்தது பாரசீகத்திலேருந்து. அந்த பாரச பாரசீகத்திலேருந்து வந்த ஆபத்திற்கு பேர் நாதிர் ஷா. இந்த ஆபத்தை நாம் பிற்கா பின்னாடி மீண்டும் ஒரு முறை பார்க்கும்போது சந்திப்போம். வணக்கம்.